நயன்தாராவுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். தற்போது இவங்களை தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு பெயரும் புகழும் இருக்கோ அதே அளவுக்கு தற்போது தமிழ் சினிமாவில் இவங்களுக்கும் பெயரும் புகழும் இருந்து வந்துட்டு இருக்கு. இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். நாளுக்கு நாள் இவங்களுடைய ரசிகர்கள் பட்டாளம் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. அதனாலதான் தற்போது இவங்களுக்கு வருஷத்துக்கு 2-3 படங்களாவது வந்துட்டு நடிச்சுட்டே இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே திருமணமாக போகுது. அதுக்குள்ள இவங்களை வச்சு எப்படியாவது ஒரு படமாவது எடுத்துடணும் அப்படின்னு ப்ரொடியூசர்கள் இவங்க கிட்ட கால் ஷீட் கேட்டு அலைஞ்சிக்கிட்டே இருந்து வந்துட்டு இருக்காங்களாங்க. அதுவும் எந்த ஒரு கால் ஷீட்டும் வீணடிக்காம கதை கரெக்டா இருந்தா, கதாபாத்திரமும் சரியா இருந்தா அந்த படத்தை நான் அடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா அனைத்து படங்களையும் வந்துட்டு கால் ஷீட்டை சரியா ஒதுக்கி சூப்பரா நடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். இன்னும் நயன்தாரா கிட்ட கிட்டத்தட்ட 4 படங்கள் நடிக்க வேண்டிய படமும் ஆல்ரெடி 2 படம் நடிச்சு முடிச்சு கொடுத்துருக்க படமும் வந்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணு நம்ம விஜய் கூட நடிச்சு வந்துட்டு இருக்க படம் தாங்க. சரி, இப்ப விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பிரபலமான தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு நம்ம நயன்தாரா வரப்போறாங்க அப்படின்னு அந்த தொலைக்காட்சி நிறுவனமே அபிஷியலா வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த தொலைக்காட்சி நிறுவனம் தான் நம்ம கலர்ஸ் தமிழ் அப்படின்ற தொலைக்காட்சி நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் சமீபத்தில் தான் வந்துட்டு தமிழுக்கு மாறி இருக்கும். ஸோ ஏற்கனவே வந்துட்டு இதற்கு பெயரும் புகழும் எடுத்துக் கொடுப்பதற்காக ஆர்யா அவர்கள் எங்க வீட்டு மாப்பிள்ளை என்ற ஒரு நிகழ்ச்சியை இந்த தொலைக்காட்சியில வந்துட்டு செஞ்சிருந்தாரு. ஸோ அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா கலர்ஸ் தமிழ் அப்படின்ற பெயரும் வந்துட்டு ரொம்பவே பிரபலமாச்சுங்க. தற்போது நம்ம நயன்தாரா அவர்கள் இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வரப்போறாங்களாம். ஸோ 2 விஷயம் தற்போது இது குறித்து அடிப்படுது. ஒன்று, அவங்க ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு நிகழ்ச்சியில ஜட்ஜா வரப்போறாங்க அப்படின்ற பேச்சு தாங்க அது. ஸோ தொகுத்து வழங்க நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளத்தில் 2 நாளாக ரொம்பவே பாப்புலராக போயிட்டு இருக்கு. ஸோ கலர்ஸ் Tamil Channel தான் இந்த வருடம் Bigg Boss season 3 வந்துட்டு ஒளிபரப்பு செய்ய போறாங்க அப்படின்னும் அதை தொகுத்து வழங்குறது தான் நம்ம நயன்தாராவோட வேலை அப்படின்னு வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரல் டாபிக்கா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. எப்பவுமே கமலஹாசன் தானே தொகுத்து வழங்குவாரு, நயன்தாரா அப்படி தொகுத்து வழங்க முடியுமா, அதுவும் ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு ஏகப்பட்ட காரணங்கள் சொல்றாங்க. நம்மளுடைய கமலஹாசன் தற்போது பயங்கர பிஸியா இருந்துட்டு இருக்காரு. இடைத்தேர்தல், லோக்சபா எலெக்ஷன், அவங்களுடைய கட்சி மீட்டிங் அப்படி இப்படின்ட்டு பயங்கர பிஸி. ஸோ கண்டிப்பா அதனால வந்துட்டு இவரால் Bigg Boss நிகழ்ச்சிக்கு வர முடியாது. அடுத்ததா ஏதாவது ஒரு பிரபலத்தை வச்சு செஞ்சாதான் வந்துட்டு Bigg Boss பிரபலம் ஆகும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தற்போது நயன்தாராவை கலர்ஸ் தமிழ் புக் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஆண்கள் தான் Bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு நயன்தாரா தொகுத்து வழங்கினா அதனுடைய எஃபெக்ட் இன்னும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்காம். ஒரு புதிய முயற்சி கண்டிப்பா வந்துட்டு இந்த டிவியை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்ற எண்ணத்துல தான் நயன்தாராவை இவங்க வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளத்தில் மக்கள் பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது குறித்து எந்த ஒரு அபிஷியல் அறிவிப்பும் வெளியே வரவே இல்லை. ஆனா கலர்ஸ் தமிழுக்கு நயன்தாரா வரப்போறாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.